அந்த பட்டணத்தை அழிச்சிருவீரே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை எழுதப்பட்டு இருக்கிறது. இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ம்
அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களைக் கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் இரட்சிப்பேன் என்றார்.
ம் அழிப்பீரான்னு கேட்குறாரு. ஆண்டவர் என்ன சொல்றார் பதில்? ரட்சிப்பேன்னு சொல்றாரு. பாருங்க, அதுக்கு பிற்பாடு இவர் கேட்குறாரு, நாற்பது பேர் இருந்தால் அழிப்பீரா? அப்புறம் முப்பது பேர் இருந்தால் அழிப்பீரா? இப்படி வரிசையாக வரிசையாக கேட்டுக்கிட்டே வர்றாரு. பத்து பேர் இருந்தால் அழிப்பீரா ஆண்டவரே? நான் அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன் ஆண்டவர் சொல்லி சொல்லி சொல்லிக்கொண்டே வருகிறார். அந்த சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பு நூற்றுக்கு நூறு சதவிகிதம். நான் அதை அப்படியே பர்சன்டேஜ் கணக்கு போட்டேன். ஐம்பது பேர் அப்படின்னா நூறு பர்சன்ட்னு வச்சுக்கிட்டேன். நாற்பது பேர் அப்படின்னா நாற்பத்தஞ்சு பேர்னா தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம்னு வச்சுக்கிட்டேன். அப்படி கால்குலேட் போட்டு போட்டு பார்த்தேன். நம்முடைய வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நாம் பூரணப்பட்டவர்களாக இருப்பதற்காக தான் கர்த்தர் சபையிலே கொண்டு வந்து வைத்து நாட்டி நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பு பூரணப்பட்டிருந்தால் அல்லது பூரணப்படுவதற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து வாழ்வீர்களேயானால், அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் ஒரு வார்த்தை அப்படியா இருக்கு, ஒருவன் ரட்சிக்கப்பட்டால் அவன் பொருட்டு அவன் குடும்பம் முழுவதும். எனவே இந்த வார்த்தையை வச்சு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உங்களை கண்டு உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ உங்கள் பிள்ளைகளோ இடறுதலுக்கு போய்விடக்கூடாது. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சுன்னா, அந்த ஐம்பது பேர் இருந்துட்டா அங்கே அழிவு இருக்காது, ரட்சிப்பு இருக்கும். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், கணவன் ரட்சிக்கப்படணும், என்னுடைய மனைவி ரட்சிக்கப்படணும், என்னுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஜெபிக்கிறீங்க இல்லையா? உங்களுடைய ரட்சிப்பு கொஞ்சம் அப்படியே ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக நான் இருக்கிறேனா? என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது? இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் நீங்கள் உங்களுடைய சுய பரிசோதனை செஞ்சு செஞ்சு பாருங்கள். தேவ பிள்ளைகளே, அப்படி நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆண்டவருக்காக வாழ ஒப்பு கொடுத்து வாழ்கிற தேவ பிள்ளைகளாக இருந்தால், அந்த ஐம்பது பேரு நிமித்தம் ஆண்டவர் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்று சொன்ன வாக்கின்படி கர்த்தர் உங்கள் குடும்பம் முழுவதையும் அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.